Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் சேனல் அப்டேட்டை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம் நம்மளோட அங்கிள் ஹார்டியோட ஃபேக்ஷன்லேருந்து. எஸ், மண்டே நைட் ட்ராவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்காக ரொம்பவும் சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு டெபியூட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் ஹார்டி அண்ட் ஃபேக்ஷன் பார்த்தீங்கன்னா டெபியூட் ஆகிட்டாங்க. ஸோ ஆனால் அதுதான் அவங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆன டைமா. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா அவங்க அப்போ தான் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ இப்போ சில இமேஜஸ் தெரிய வந்திருக்கு. அங்கிள் ஹார்டி கடைசியாக நடந்துச்சுல, அங்கே பேக்கில் இருக்க அந்த அங்கே வேலை செய்யக்கூடிய மெம்பர்ஸு, சாட் கேபிள், ரெஸ்லர்ஸ் எல்லாம் பிடிச்சி அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிறையா விஷயங்களை நம்ம பேக்கில் மொத்தத்தில் அந்த அரேனாவை அவங்க அவங்க கண்ட்ரோலாக ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சோம். பட் அது உண்மை கிடையாது. அதாவது இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அன்னைக்கு நடந்த மண்டே நைட்ரா ஃபுல்லாகவுமே நம்ம அங்கிள் ஹார்டி பார்த்தீங்கன்னா ஹைஜாக் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அதுக்கான சில இமேஜஸ் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதில் சில இமேஜஸை காணிக்கிறேன். First Monday night Raw start பண்ணோடனே நம்மளோட ஷாக்கிங் ரிட்டர்னாக செத்ராலன்ஸ் வந்திருப்பாரு. செத்ராலன்ஸ் ஒரு ப்ரோமோ பேசிகிட்டு இருக்க நேரம் பேக்கில் நல்லா அந்த ரவுண்டுக்கு நடுவில் பாருங்கள், கரெக்டாக அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹார்டி மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்ம எல்டபிள்யூஓ அந்த இவர் ரே மிஸ்டீரியோ டிராகன் லீ எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க நேரம். ஸோ அதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு மர்மமான ஒரு ஆள் நின்ன மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கடுத்தா நம்மளுடைய சாட் கேபிள் சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிஸாக ஏசிட்டு இருக்கிற நேரம். ஸோ அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் டிராவிட் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பார்த்துருப்போம். ஸோ இது இதெல்லாம் யதார்த்தமாக நடந்துச்சா இல்லை அங்கே ஏதாவது செக்யூரிட்டி நின்னா தான் நம்ம க இதில் அப்படி தெரியுதா அப்படின்னு தெரில. ஸோ இல்லாமல் உண்மையிலே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அதை காமிச்சாங்களா அப்படின்னு தெரில. ஆனால் இப்போதைக்கு அந்த மாதிரியான ஒரு சில ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா லீக் ஆயிருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலாக சொல்லலை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் இந்த மாதிரி சர்க்கிள் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ அங்கிள் ஹார்டியோட பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் பிளான் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது நம்மளுடைய மண்டே நைட் ட்ராவில் பார்த்தீங்கன்னா சில குவாலிஃபைங் மேட்ச் நடக்கும் போது இந்த இனி வரக்கூடிய மண்டே நைட் ட்ராவில் ஸோ அதில் கூட நம்ம அந்த குவாலிஃபை மேட்ச்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் ஹார்டி அந்த ஃபேக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபரன்ஸ் ஆகிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த மேட்ச் குறிப்பாக அந்த குவாலிஃபை மேட்ச்சுன்னுட்டு இல்லாமல் சில மேட்சஸ்லேயுமே நிறைய அந்த செக்மெண்ட்டு, ஸோ அந்த ரா முழுக்கமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த uncle Hardy and faction hijack பண்ணுற மாரி அவங்களுக்கான அந்த ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறது. பர்டிகுலராக அவங்க சொல்கிறது என்னென்னா, ரால நடக்கிற அந்த குவாலிஃபை மேட்ச்சில் தான் இன்டர்ஃபியர் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹார்டி அண்ட் ஃபேக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் சிக்ஸ் எல்லாமே ராவ ஸ்டாண்டர்ட் ராஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்க இருக்க போகிறாங்க. அவங்க ஸ்மாக் டவுனுக்கு மேபி வர வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்படி தான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த அங்கிள் ஹார்டி டெபியூட்டான அந்த ஃபேக்ஷனுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ரியாக்ஷன்ஸை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் இப்போ பார்த்தீங்கன்னா ராய்க்கு வந்திருக்காங்க இண்டி ஹார்வெல். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்விட்டர் ஹேண்டலில் பார்த்தீங்கன்னா divorce dollar ninety nine zero zero அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது டெக்ஸ்டர் லுமிஸை இது பண்ணி தான் போட்டிருக்காங்க. ஸோ டெக்ஸ்டர் லுமிஸ்க்கும் இண்டி ஹார்வெலுக்கும் என்ன ஒரு ரிலேஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். எஸ், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல வெட்டிங் ஆனது மாதிரி கூட சில விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால அவங்களாம் இந்த மாதிரி ஒரு ரியாக்ட் கொடுத்துருக்காங்க. பட் அதை வச்சு எந்த ஒரு பெரிய அப்டேட்டும் இல்லை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய சாம்பியன்ஷிப் இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் ஹார்டி, அதாவது ஒயட் சிக்ஸில் இருக்கிற எல்லாருமே இந்த இதில் இருக்க எல்லா சாம்பியன்ஷிப்பையும் இத்தனை வாட்டி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதில் யார் யார் எந்தெந்த சாம்பியன்ஷிப்பை எத்தனை தடவை ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாரி அந்த ஒரு விஷயத்த அந்த டைட்டிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த அங்கிள் ஹார்டி அண்ட் ஃபேக்ஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே இதில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க எந்த லெவல் திறமையானவங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ ஆரம்பிப்போம் நம்மளுடைய அங்கிள் ஹார்டி ஃபேக்ஷனோட ஒரு எவல்யூஷனை. ஸோ அதாவது நம்ம அங்கிள் ஹார்டி ஃபேக்ஷனோட ஒரு பரிணாம வளர்ச்சியை பற்றி பார்ப்போம். ஸோ அதாவது பிரைவேட், எஸ், அந்த ஃபேக்ஷனுக்கு ஒரு காட்ஃபாதர், ஒரு வேற லெவலில் ஒரு மனுஷன், ஒரு எமோஷன். ஸோ அந்த வீடியோலாம் நான் நிறைய போட்டிருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ண ஒரு ஆர்ட்டு தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்த ஒயிட் சிக்ஸு. ஸோ அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா ஃபயர்ஃப்ளை ஃபன் ஹவுஸில் சில பொம்மைகளை வச்சு நம்ம ஆடிட்டு இருக்கிறத பார்த்துருப்போம். ஸோ அதில் இருக்க எல்லா கேரக்டரும் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்ஷனில் இருக்காங்க. ஸோ அதுக்கான பரிணாம வளர்ச்சியை நான் இன்னைக்கு ஸ்டோரி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அன்னைக்கு தாயாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கால குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இப்போ அங்கிள் ஹார்டி பார்த்தீங்கன்னா இந்த இவர் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப ரிட்டர்ன் வந்திருப்பார்ல. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சில ஜோக்கர்ஸ் மாதிரியான அந்த கேரக்டரை சேமாக ஒரு கொஞ்சம் விஷயத்த அப்படியே ஆல்ட்ரேஷன் பண்ணி அப்படியே அந்த பொம்மையிலேருந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கேரக்டராக கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை மாதிரியான அந்த கேரக்டர்ஸை ஒரு பேடாஸாக பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டர்ன் பண்ண வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் சிக்ஸோட ஒரு பரிணாம வளர்ச்சி. எஸ், அந்த நம்ம பிரைவேட் பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு ஒரு ஆர்ட்டை பார்த்தீங்கன்னா சில வருஷங்களாக செதுக்கி வச்சுருந்ததை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இது பேடாஸான கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஸோ நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் விரும்ப அந்த ஃபேக்ஷனை எந்த விதமான ஒரு சொதப்பலாமல் இல்லாமல் நல்லபடியாக கொண்டு வரணும் டபிள்யூ டபிள்யூ. ஸோ இப்போ ஆரம்பிப்பா நம்மளோட ஸ்காட்டிஷ் வாரியர் ட்ரூ மேக்கின்டயர்லேருந்து. எஸ், ட்ரூ மேக்கின்டயர் இப்போ டபிள்யூ டபிள்யூலேருந்து குவைட் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டோரி லைனை தான் காமிச்சிருக்காங்க. ஸோ ஆனால் அவர் சில நாட் இப்போ என்ன ஒரு ரூமர், இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர். அதாவது இப்போ என்ன ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, நம்ம ட்ரூ மேக்கின்டயர் இப்போ சில வாரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவைட்டில் இருக்க போகிறாராம். ஸோ அதாவது சில வாரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் டிவியில் வர மாட்டார், எந்த ஒரு ஷோலையும் அட்டன் பண்ண மாட்டார். அவர் குவைட் ஆகிற மாரி சில விஷயங்களும் பார்ப்போம். ஸோ இப்போ வேறு நம்மளோட சிஎம் பங்க் வேறு இந்த இப்போ நடக்கிற ஸ்மாக் டவுனில் வந்து அவர் ஒரு சந்தோஷமான விஷயத்தை பற்றி பேச போகிறாரு. மேபி அது ட்ரூ மேக்கின்டயர் வச்சு பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஃபியூல் இருக்குது. ஸோ அவன் இவன் பார்த்தீங்கன்னா இப்போ குவைட் ஆகிட்டான், இதே ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு சில விஷயத்தை பற்றி பேசலாம். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேபி ஒரு ட்ரூ மேக்கின்டயர் ஒரு வேளை ஸ்மாக் டவுனுக்குள்ளே வந்து சிஎம் பங்க அட்டாக் பண்ணலாம். இது நடக்குதான்னு தெரில, அட்டாக் பண்ணலாம். அப்படியே அட்டாக் பண்ணாத பட்சத்தில் சில வாரங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ஆஃப் எடுக்கலாம் நம்மளோட Drew McIntyre. So time off பண்ணி அவர் என்ன ப்ரோ பண்ண போகிறாரு அப்படின்னா, இப்போ டபிள்யூடபிள்யூயும் டிஎன்ஏயும் ஒரு சில கொலாபரேஷனில் இருக்கிறாங்க. சில மேட்சஸை பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சேர்ந்தாப்புல தான் நடத்துகிறாங்க. உதாரணமாக இந்த என்எக்ஸ்டியில் அது கொஞ்சம் நிறைய நடக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ரெஸ்லர்ஸுக்கு கொடுத்து சில ரெஸ் ரெஸ்லர்ஸை மற்ற ரெஸ்லிங் கம்பெனியில் போய் ஃபைட் பண்ணுறதுக்காக அலோவ் பண்ணுறாங்க. உதாரணம் இப்போ சமீபத்தில் ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இன்னி அடுத்த மாதம் நடக்கிற ஜூலை பதிமூணு நடக்கிற ஏதோ ஒரு ஜப்பானில் நடக்கிற ஒரு ரெஸ்லிங் கம்பெனியில் ஃபைட் பண்ண போகிறாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஒரு ரூமர் தெரிய வந்திருக்குன்னா, ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏல போய் அந்த ரெசில் பண்ணலாம், எந்த ஒரு கான்ட்ராக்டும் இல்லாமல் இந்த மாதிரி போய் ஒரு ரெசில் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது உண்மையான்னு தெரில, பட் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான். ஸோ இதனால் டபிள்யூ டபிள்யூ விட்டு போயிடுவாரான்னு கேட்டிங்கன்னா அப்படி போக மாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா குவைட்டில் இருக்க போகிறாருல, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்ஏல போய் அந்த ஒரு கொலாபரேஷனுக்காண்டி சும்மா போய் ஃபைட் பண்ணி கொடுத்துட்டு அவர் மறுபடியும் அந்த சம்மர் ஸ்லாம் டைமுக்குள்ளே திரும்ப வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில இன்டர்வியூஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஸோ அதில் நிறைய விஷயத்தை பற்றி பேசினார். நானும் நேற்று சில வீடியோஸ்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அண்டர்டேக்கரோட மகா அவளுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு வயசு தான் ஆகுது. ஆனால் அவரோட மகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்ட்ரெஸ்ட் ஆகுது. ஸோ அவங்களுக்கு ரெஸ்லிங் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்குதான். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவளுக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஆசை இருக்குது, ஒரு வெறி இருக்குது அப்படின்னா நான் அவளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நான் அவளுக்கு உதவி பண்ணுவேன் ரெஸ்லிங்குள்ளே வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. மேபி நம்ம ஃப்யூச்சரில் டெட் மேனை பார்க்க போகிறதுல டெட் உமனை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குவாலிஃபை மேட்ச் மணி இன் த பேங்குக்காண்டி நடக்க போகுது. ஸோ ஒரு குவாலிஃபை மேட்ச் யாருக்கலாம்னா நம்மளோட Kevin Owens versus Andrade versus Grayson வாலருக்கான ஒரு குவாலிஃபை மேட்ச்சு. ஸோ அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களும் பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்கு போங்க. ஸோ அதுமாரி இன்னொரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டன் விசஸ் டாமா டோங்கா விசஸ் நம்மளுடைய கார்மெலோ ஹைஸ்க்கான அதுவும் ஒரு மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதுமாரி ரா சைடும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை மேட்ச் நடக்க போகுது. யாருக்கெல்லாம் ஒரு உமன்ஸுக்கான இதுவும் ஸோ ஒரு மென்ஸ்க்கான குவாலிஃபை மேட்சும் இந்த வாரம் நான் ரால நடக்க போகுது. கைஸ், இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது இன்னொரு விஷயம் அப்படின்னா, எஸ், நம்ம ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சோலோ சிக்காவை அன்ஃபாலோ பண்ணிட்டார். ஸோ சாதாரணமாக நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் எந்த மாதிரி ஒரு ஸ்டோரியில்னு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, சோலோ சொல்கிறாரு நான் ட்ரைபல் சொல்கிறத தான் கேட்குறேன் அப்படின்னு பால் ஹேமன்ட்டா. ஸோ அதனால நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ ஆனால் அவர் க்ளீனாக ரோமன்ட்டாக பேசினாரான்னு சொல்லி எந்த ஒரு இதெல்லாம் க்ளீனாக காணிக்கலை. ஸோ இப்போ ரோமனே அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதிலை சொல்லிட்டாரு. ஸோ அதாவது சோலோ சிக்கோ பண்ணுறதுக்கு அவர் பிடிக்கலை. ஸோ அதனால் அவர் அன்ஃபாலோ பண்ணிட்டாரு. ஸோ இதன் மூலயமா நம்ம ஸ்மாக் டவுனில் சில விஷயத்த நம்ம எதிர்பார்க்கலாம். மேபி பால் ஹேமனுக்கும் சோலோக்கும் சில கான்ட்ரவர்ஷியல் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரோமன் அவர் அன்ஃபாலோ பண்ண மாரி இப்படி சில விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதன் மூலயமா சில ரூமர்ஸாக இருக்குது. ஜூன் ஜூலை மந்த், அதாவது ஜூலை மாதம் அந்த மணி இந்த பேங்குக்குள்ளே ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் வந்து வருவார். சோலோ சிக்காவுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில ஸ்டோரி நடக்கும். இதன் மூலயமா சம்மர் ஸ்லாமில் ரோமன் ரெயின்ஸ் விசஸ் சோலோவுக்கான மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்த நம்ம பார்த்தோம். மேபி இப்போ அதுக்கான ஒரு ஸ்டோரி இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கைஸ், வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Thank you so much.